சாந்தி சிஸ்டர், குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர். குஷி குஷியா இருக்கிறோம், மகிழ்ச்சியா இருக்கிறேன்.
ம்.
பாபாவுடைய இது வரைக்கும் நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ம்.
அந்த அன்பையும் பிரிக்க முடியாது, பாபாவையும் எங்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது.
ம். Super sister. So ஏற்கனவே ரெண்டு வீடியோ சூப்பரான வீடியோ போட்டு எல்லாருடைய மனதையும் கொள்ளை கொள்ள வச்சார் பாபா உங்க மூலமாக. ஸோ இன்னைக்கு பாபா என்ன மேஜிக் பண்ண போறாரு பார்ப்போம். சொல்லுங்க சிஸ்டர். ம்.
என்ன சொன்னாரு, எங்க என் மாயை வந்து எங்கிட்ட எப்படி எல்லாம் யுத்தம் பண்ணுச்சு அத பேசுறாரு.
ம். ம்.
பேசுறதெல்லாம் பாபா தான், நானும் ஒரு கருவி.
ம். ம்.
நான் குழந்தையாயி மூணு மாசத்துல ஒரு கனவு கண்டேன். அதை சொல்லிட்டு அப்புறம் மாயை பத்தி பேசலாம்.
ம். ம். ம்.
எதை அந்த ஃபர்ஸ்ட்ல இருந்தீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க சிஸ்டர்.
நான் பாபா குழந்தையாய் மூணு மாசத்துல நான் ஒரு கனவு கண்டேன் பிரதர்.
ம். ம்.
அதை சொல்லிட்டு மாயை பத்தி சொல்லலாம்னு இருக்கிறேன்.
சரி சொல்லுங்க.
ஒரு அம்மன் கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது.
ம்.
அப்ப பக்தர்கள் கூட்டம்லாம் நிறைய நின்று இருக்காங்க.
ம்.
நானு பிரதர் மட்டும் நின்று இருக்காங்க. அவங்க யாரும் எனக்கு தெரியாது.
ம்.
ஆஹ் அந்த அவங்க ஐயர் என்ன சொல்றாருன்னா, இந்த பக்தர்கள் கூட்டம்லாம் போயிட்டு வந்த பின்னாடி பி கே உங்களை கூப்பிடுறேன் தனியா அப்படின்னு சொன்னாரு.
ம்.
சரி நின்றுட்டு இருந்தோம். அந்த பக்தர்கள் கூட்டம்லாம் போயிட்டு வந்த பின்னாடி பி கே வாங்கன்னா அவங்க கூப்பிட்டாரு ஐயரு. நான் போய் கோயில் சிலை உள்ளக்குள்ளார உள்ளார போய் சிலையை பார்க்கும்போது அந்த அம்மன் சிலை அவ்வளவு அழகா இருக்குது, கம்பீரமா, ரொம்ப ஒரு முகமா பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கு.
ம். ம்.
பச்சை கலர் சேரீ கட்டி இருந்தது.
ம்.
அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
ம்.
உடனே சிவத்தந்தை செம்பொ நிறத்துல ஒளி புள்ளியா அவரு அம்மன் தலையிலிருந்து அப்படியே மேல அப்படியே கீழே மேல இருந்து அப்படியே கீழே அப்படியே வந்து அஹ் கீழே ஒரு சிலை கருப்பா இருந்தது ஒரு சிலை.
ம். ம்.
அது என்ன சொன்னாருன்னா, இப்படி இருந்த நீ தான் இப்படி ஆயிட்ட அப்படின்னாரு சிவத்தந்தை.
<laughs> ம்.
மூணு மாசம் ஆகுது இல்லைங்களா, எனக்கு பாபா புரிய வைக்கிறாரு. எனக்கு
ஓ சூப்பர் சூப்பர். மூணே மாசத்துல இந்த கனவு வருது.
வந்தது கனவு வந்து பாபா எனக்கு புரிய வச்சாரு.
ம்.
இப்படி இருந்த நீ இப்படி ஆயிட்டு பாரு சொல்லிட்டு அப்புறம் மறைஞ்சிட்டாரு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வெளியே திருப்பதி ஏழுமலையான் கோயில் அன்னதானத்துக்கு கூட்டம் எப்படி இருக்குன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குது நினைக்கிறேன். ஆஹ் திருப்பதி ஏழுமலையான் கோயில் இருக்கிற மாதிரி அன்னதானத்துக்கு இவ்வளவு கூட்டமா அப்படின்னு நினைச்சுன்னா அந்த கனவு வந்து அப்படி ஒரு கனவு கண்டேன்.
ம். ம்.
பத்தி சொல்லலாம்னு இருக்கிறேன்.
ம்.
நானு பாபா குழந்தையாயி ஒரு வருஷம் வரைக்கும் சில நாள்ல காய்ச்சி உடம்பு சரியில்லைன்னா பாபா எனக்கு உடம்பு சரியில்லை தூக்கம் வருது பாபான்னு தூங்கிடுவேன். சில டைம்ல தூக்கம் பாபா நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே வரல பாபா, இப்பதான் தூக்கமே வருது பாபான்னு தூங்கி இருக்கிறேன்.
ம். <laughs> ம்.
அதெல்லாம் நான் நடந்திருக்கேன் சொல்லல, சில நாட்கள் நடந்திருக்கு.
ம். ம். ம்.
அப்ப மாமா நான் போனேன். அப்ப போனப்ப மாமாவுடைய விசேஷத்தாவெல்லாம் சொன்னாங்க.
ம்.
அது சொல்லும் போது ஏதாச்சும் நீங்க ஒரு உறுதிமொழி எடுத்துக்காங்க, இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
சரி நான் என்ன பண்ணேன், என்னைக்காவது இப்படி தூங்கிடுறோம் இல்லையா, இது இந்த மாதிரி கூட நம்ம செய்யக்கூடாது, ஒரு நாள் மிஸ் பண்ணாம நம்ம வந்து அமிர்த வேளையில எந்திரிக்கணுன்ற ஒரு உறுதிமொழி வந்துட்டேன் நானு. சரி எடுத்துட்டு வந்து எப்பயுமே ரெண்டு மணிக்கு எந்திரிப்பேன் நான் டெய்லியும். அன்னைக்கு அலாரம் வச்சுட்டு படுத்தேன். ஆனா தூக்கமே வரல. ரெண்டு மணிக்கு தூக்கமே வரல. சரி ரெண்டு மணிக்கு தான் தூக்கம் வருது எனக்கு. சரி மூன்றரை மணிக்கு மாத்தி வச்சுட்டு படுத்தேன், ஒன்றரை ஹவர் தூங்கிட்டு அதை எந்திரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எந்திரிச்சு சிவத்தந்தை நினைவு பண்ணிக்கிட்டே இருந்தேன். பகலே எனக்கு தூக்கம் வராது. மிஞ்சி போனா ஒன் ஹவர் ரெண்டு ரெண்டு ஹவர் தான் தூக்கம் வரும். அப்புறம் நாளும் அதே மாதிரிதான் ஆச்சு. சரி நான் பாபா ரூம் போய் உட்காந்துக்கலாம், உட்காந்துட்டு சரி தூக்கம் தான் வரல இல்ல, அங்க போய் உட்காந்து நம்ம பாபா நினைவு பண்ணலான்ட்டு போய் உட்காருவேன். உட்காந்து நான் போய் தூங்கி தூங்கி விழுவேன். ஆஹ் இங்க என்ன இப்படி தூக்கம் வருது, சரி நம்ம கட்டில் மேல போய் படுக்கலாம் அப்படின்னு போய் படுக்கலாம்னு போவேன். அங்க போனா தூக்கமே வராது. ஏன்னா பாபா ரூம்ல வந்து தூங்கினா அந்த வைப்ரேஷன் நல்லா இருக்காது இல்லைங்களா, யோகா பண்றது கூடாதுன்னு எனக்கு தெரியுது. ஏன்னா நம்ம பக்தியிலேயே பூஜாரியை பேர் நம்ம தூங்குவோங்களா, தூங்க மாட்டோம். அந்த டெய்லி எனக்கு இதேதான். அந்த மாதிரி மூணு மாசம் நான் ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் தான் தூங்குவேன், ரெண்டரை மணி நேரம் மூன்றரை மணி நேரம். அப்படி எனக்கு தூங்கவே விடாம பண்ணிருச்சு மாயை. மூணு மாசம் பயங்கரமான போராட்டம். இருந்தாலும் அந்த மூன்றரை மணிக்கு எந்திரிச்சிட்டேன் நான். ரெண்டு மணிக்கு படுப்பேன், மூன்றரை மணிக்கு எந்திரிச்சிருவேன் நான். எந்திரிச்சு பாபா நினைவு பண்ணிக்கிட்டே இருப்பேன், மேரா பாபா மேரா பாபா. சில டைம்ல தூக்கம் அந்த டைம்ல வரும், இருந்தாலும் மேரா பாபா மேரா பாபா சொல்லி சொல்லி அந்த தூக்கத்தை தெளிவிச்சு. அதுக்கப்புறம் பக்கா ரெஸ்ட் எடுக்கலாம், நல்லா தூங்கலாம்னா தூக்கமே வராது. இந்த மாதிரி மூணு மாசமா என்னை மாயை வந்து அவ்வளவு யுத்தம். அதுக்கப்புறம் நார்மலா ஒன்பது மணிக்கு தூங்க தூங்கி ரெண்டு மணிக்கு எந்திரிக்க ஆரம்பிச்சேன். இது வரைக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை. அந்த அளவுக்கு பாபா வந்து எனக்கு அவ்வளவு என்னை காப்பாத்திட்டாரு. ஆனா என்ன நம்பிக்கை விடலை, பயம் நானு பார்க்கலாம் என்ன நடக்குதா பார்க்கலாம். அதே ரொம்ப தான் நான் இதை ஃபேஸ் பண்ணலாம். பாபா வெற்றி அடைய வச்சாரு.
கண்டிப்பா.
இன்னொரு சிவராத்திரி வந்தது. அந்த டைம்ல எல்லாம் சிவன் கோயிலுக்கு சேவைக்கு போவாங்க இல்லைங்களா, பட பட விளக்க கண்காட்சி அதை வைப்பாங்க இல்லைங்களா. அப்ப எல்லாம் பேர் கொடுத்தாங்க, ஆனா நான் கொடுக்கல. அப்ப ஊருக்கு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் எனக்கு இருந்தது. சரி போய் வந்துட்டு சொல்ல வேண்டியதுல நம்ம போகணும், கண்டிப்பா போய் சேவையில கலந்துக்கணும்னு ஒரு திட சங்கல்பம் வச்சுட்டு இன்னைக்கு இரண்டு மணிக்கு அமிர்த வேலையில எழுந்திரிச்சேன். மத்தியானம் சென்டர்ல ஏதோ ஒரு சேவைக்காக போயிட்டு அப்புறம் ஊருக்கு போனேன் நானு. அன்னைக்கு பகலும் தூங்கல. நைட்டு பஸ்ல போகும்போது எனக்கு சுத்தமா தூக்கம் வரல. பன்னெண்டு மணிக்கு போய் சேர்ந்தேன். சேர்ந்துட்டு ஒன்றரை தான் நான் தூங்கினேன். தூங்கினோன்னு எங்க ரிலேஷன் குழந்தை என்ன பண்ணுச்சுன்னா, அது ஒரு நாலு வயசு குழந்தை, அந்த பையன் அழுதுகிட்டே இருந்தது. ஆமா ஒன் ஹவர் ஆகி போச்சு, ரெண்டு மணி ஆயிடுச்சு. அந்த பையன் அழுது அழுது தூங்குறதுக்குள்ள. சரி ரெண்டு மணி ஆன பின்னாடி மறுபடியும் எப்படி தூங்க முடியும், நானு எந்திரிச்சு யோகா பண்ணுவேன்னு சொல்லிட்டு பாபா நினைவு பண்ணிட்டு உட்காந்துட்டு அப்புறம் ரெடி ஆயிட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வந்து ஒன் ஹவர் தான் நான் தூங்கினேன்.
தூங்கிட்டு நைட்டு மறுபடியும் கிளம்பு ஊருக்கு போகலாம் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து விடிகாத்தால ஏழு மணிக்கு சேர்ந்தேன். ஏழு மணிக்கு வந்தோடனே பயங்கரமான தூக்கம். பஸ்ல நைட்ல தூக்கமே வரல. சரி பஸ்ல தூங்கிடலாம், தூங்கிட்டா நம்ம சேவைக்கு போகலான்ட்டு எவ்வளவு முயற்சி பண்ணாலும் ஒரு அஞ்சு ஒரு நிமிஷம் கூட எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. அப்படியே முழிச்சவன் முழிச்ச மாதிரியே இருக்கேன் நான். வீட்டுக்கு வந்தோடனே பயங்கரமான தூக்கம் ஏழு மணிக்கு. சரி ஒன்றரை மணி நேரமா தூங்கலாம், ஒரு ஒன்றரை ஹவராவது ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அலாரம் வச்சு படுத்துட்டேன். ஒன்றரை இது எட்டரை மணிக்கு எந்திரிச்சு ரெடி ஆயிட்டு கோயிலுக்கு போயிட்டேன். அப்ப கோயிலுக்கு போயிட்டு அங்க சேவையை முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் வந்தேன். ஆனா அப்பயும் தூங்கல, நான் எட்டு மணிக்கு தான் தூங்குறேன். அப்ப நான் எத்தனை ஹவர் தூங்கிக்கிறேன் பாருங்க, மூணு பகல் ரெண்டு இரவு, மூன்று ஹவர் தான் நான் தூங்கியிருக்கிறேன். அந்த அளவுக்கு என்னை சேவை கூட போக விடாம மாயை அவ்வளோ எனக்கு எங்கிட்ட யுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்தது. நான் அதுக்கெல்லாம் பயப்படல, ஆனா ரொம்ப தைரியமா தான் நான் அதை ஃபேஸ் பண்ண வச்சார் பாபா. சேவைக்கு போயிட்டு என்னதான் நடக்குமா பார்க்கலாம், என்ன செத்தா போயிடுவோம் போகலாம் அப்படின்ட்டு சேவைக்கு போயிட்டு அங்க என்னால முடிஞ்ச சேவை அதெல்லாம் செஞ்சுட்டு தான் வந்தேன் நான். இந்த மாதிரிலாம் அவ்வளவு யுத்தம் பண்ணிச்சு மாயை. இதெல்லாம் கண்டா சிலர்லாம் என்ன பண்ணுவாங்க, ச்சே இப்படிலாம் மாயை பண்ணுதேன்னு சொல்லிட்டு பாபா நினைக்கிறதே விட்டுடுறாங்க நிறைய குழந்தைங்க.
கண்டிப்பா இதுதான் சூக்ஷ்மமான யுத்தம். அந்த பாவ கணக்கு வந்து நம்மள தூங்க விடாது, சரி ஏந்திரிக்க விடாது. அமிர்த வேளையில ஏந்திரிக்க விடாது, மத்த நேரம் தூங்க விடாது. அப்படி பண்ணிடும் அது. உம்
அப்புறம் இன்னொரு முறை என்ன பண்ண, பாபா முதல்ல சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, நீங்க என் நினைவுல இருந்து உணவு சமைச்சீங்கன்னா உங்களுடைய இதயமும் தூய்மையாயிடும், உங்க உணவு மத்தவங்க சாப்பிடும்போது அவங்களோட இதயமும் தூய்மையாயிடும் அப்படின்னு சொன்னாரு. நானு சரி அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து பாபா நினைவுல சமைச்சு ஆஹ் மத்தவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்க இதயம் தூய்மை அடையுமே அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட ரொம்ப கவனம் கொடுத்து பாபா நினைவிலேயே சமைக்க ஆரம்பிச்சாரு. என்ன ஆச்சுன்னா, மதியம் அந்த சாப்பாடு பாபாட்ட திருஷ்டி கொடுத்துட்டு சக்தி கொடுக்க சொல்லிட்டு திருஷ்டி கொடுத்துட்டு அதை எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டோம்னா அது நல்லாதான் இருந்துச்சு. மறுபடியும் கொஞ்சம் போட்டு சாப்பிடும்போது கசப்பாயிடும்.
ஓ.
அப்படி கசப்பா இருக்கும் சார்.
ம்.
அதே சாப்பாடு தான் நான் மதியம் சாப்பிட்டேன்னா ஒருத்திக்கு தான் நைட்டுக்கும் அதே கூட வச்சுக்குவோம் நான் கொஞ்சம்
ம்.
கசப்பா தான் இருக்கும்.
ம்.
காலையில டிஃபன் சாப்பிட்டோம்னா அந்த டிஃபன் வந்து இட்லி தோசை அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா கசப்பு இருக்காது.
ம்.
சாதம் சாப்பிடும் சாதம் செஞ்சுட்டேன்னு வச்சாங்க, அது லெமன் ரைஸா இருந்தாலும் சரி, தக்காளி சாதமா இருந்தாலும் சரி, இல்ல வெஜிடபிள் ரைஸா இருந்தாலும் சரி, குழம்பு சாதமா இருந்தாலும் சரி, ரசம் சாதமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, புதினா சாதமா இருந்தாலும் சரி, சாதம் நான் செஞ்சுட்டா இருந்தது. ஃபர்ஸ்ட் திருஷ்டி கொடுத்து சாப்பிடும்போது கரெக்டா நல்லா தான் இருக்கும், அதோட சுவை எல்லாமே நல்லா தான் இருக்கும். நான் ஒரே டைம் போட்டு சாப்பிடுவீங்களா, கொஞ்சம் கொஞ்சமா தான் போட்டு சாப்பிடுவேன். அந்த மறுபடியும் சாப்பிடும்போது கசப்பா இருக்கும், அதே நைட்டு வச்சு சாப்பிடும்போது கசப்பா தான் இருக்கும்.
ம்.
மூணு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, மூணு மாசமா என்னை பயங்கரமா மாயை இந்த மாதிரிலாம் படிச்சு. ஆனா நான் பயப்படல, என்ன ஆயிடும், என்ன பண்ண முடியும். அதே மாதிரி நான் இருந்தே சமைப்பேன், அதே மாதிரிதான் நம்ம சமைச்சுக்கிட்டே இருப்பேன். அந்த மூணு மாசம் எனக்கு இப்படிதான் கசப்பாவே தான் இருக்கும். நைட்ல ஏதாச்சும் டிஃபன் செஞ்சேன்னா கசக்காது. அப்புறம் மூணு மாசத்துல அந்த கசப்பு நின்றுச்சு, நார்மலா ஆயிடுச்சு சாப்பாடு. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, சாப்பிடுற சாப்பிட்டோம்னா தொண்டை வாயில கசப்பாயிடும். கசப்பாகவே மதுபன் போனேன், அங்க சாப்பிட்டாலும் தொண்டை வாயில கசப்பாவே இருக்கும், எச்சில் முழுங்கினாலும் கசப்பாவே இருக்கும். அப்புறம் மதுபன் வந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் அப்படிதான் இருந்தது. மொத்தம் மூணு மாசம் அந்த கசப்பாவே இருந்தது. மூணு மாசம் இப்படி பண்ணுச்சு, இந்த மூணு மாசம் கசப்பாவே இருந்தது. சரி, அப்புறம் ஒரு நாள் பதினஞ்சு நாள் மதுபன்ல இருந்து வந்து பதினஞ்சு நாளைக்கு பின்னாடிதான் வாமிட் வந்தது. ஒரு நாள் காலையில நேரத்துல அதுவா விஷத்தை கக்கன மாதிரி இருந்தது எனக்கு. அதை வெளியேற்றிட்டாரு. அதுக்கப்புறம் நார்மல் ஆயிட்டேன் நான். இப்படி எல்லாம் மாயை பண்ண இதை யாருக்கிட்டையும் நான் சொல்லல, சொன்னா பயப்படுவாங்களே, யார் பாபா குழந்தை ஆவாங்க அப்படின்னு நினைச்சு சொல்லல. நான் நான் ஃபேஸ் பண்ண பாபா இருக்கிறாரு, என்ன செய்ய முடியும், என்ன பண்ண முடியும் மாயினால, பாப்போம் சொல்லிட்டு ஆறு மாசமா என்னைய ரொம்ப பாடா படுத்திடுச்சு. இப்படி ஒரு சம்பவம் அனுபவம் இருந்தது. வெற்றி அடை வச்சுட்டாரு. அந்த வாமிட் இப்ப நினைச்சா கூட இந்த மாதிரி கசம் விஷத்தை குடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கசப்பு பாபா வெளியேற்றிட்டாரு. அதை அத்தனையும் வெளியேற்றிட்டு நான் நார்மல் ஆயிட்டேன். அந்த கசப்பு அதெல்லாம் எதுவுமே இல்லை. இப்படி ஒரு மாயனோட யுத்தம் நடந்தது. அப்புறம் இன்னொரு முறை வந்து காலையில அமைதி வேலை முடிச்சுட்டு முரளி படிப்பேன். முரளி படிச்சு கண் பார்வை மங்களா தெரியுது, அது எழுத்து ஒண்ணுக்கும் தெரிய மாட்டேங்குது. விடிச்ச பின்னாடிதான் என்னால அத அந்த வெளிச்சத்துலதான் படிக்க முடியும், முடியாது. சரி செல்லுலயாவது மொபைல் முறையிலையாவது படிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுலயுமே எனக்கு தெரியாது. எழுத்து ஒரே உத்து உத்து பார்த்தா கூட எனக்கு தெரியாது, ஒரு வார்த்தை படிக்க முடியாது. அந்த மாதிரி அஞ்சு மாசம் போராட்டம். பிரம்ம பாபாலாம் தொண்ணூறு வயசுல கூட கண்ணாடி கழட்டி வச்சுட்டு எழுதுனாரு. எனக்கு என்ன அவ்வளவு வயசு ஆயிடுச்சா? இது ஒண்ணு, இதெல்லாம் மாயை பண்றதா நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா பகல்ல நல்லா தானே கண்ணு தெரியுது, படிக்க முடியுதுல்ல. வெளி இதுல மட்டும் காலையில அஞ்சு மணிக்கு படிக்கவே முடியாது. இந்த அஞ்சு மாசமா எனக்கு அவ்வளோ மாயை. எந்த டாக்டர்ல நான் போக கிடையாது.
அதுக்கப்புறம் தானே சரியாயிடுச்சு.
சரியாயிடுச்சுங்க. அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் சரியாயிடுச்சு. இப்ப இது வரைக்கும் அஞ்சு வருஷம் இப்ப ஒண்ணுமே நாங்க என்ன கண்ணாடியும் போடல, ஒண்ணும் போடல, நார்மலா படிக்கிறேன்.
ஆச்சரியமா இருக்கு இது.
நானே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்து.
ம் ம்
இந்த அஞ்சு மாசம் கண்ணு பார்வை மங்கலா தெரிஞ்சது.
ம். ஏன்னா இது இது வந்துச்சுன்னா கண்ணாடி போடுவாங்க எல்லாரும்.
போடுவாங்க இல்லைங்களா? நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்து அஞ்சு வருஷமா நான் கண்ணாடி போடலையே, நான் இப்ப நார்மலா தான் படிச்சுட்டு இருக்கிறேன்.
டாக்டர் கிட்டயும் போகல, செக் பண்ணவே இல்லை.
மாயை தான் பண்ணுதுன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. எனக்கு
ம்
இப்படி எல்லாம் பயங்கரம்.
ம்
ஒரு நாள் யுத்தம்லாம் பண்றது இல்லை. பண்ணா மூணு மாசம், அஞ்சு மாசம், ஆறு மாசம் கண்டினியூவா எங்கிட்ட யுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு டைம் ஆஹ் சிவபாபா சின்னதா புள்ளியா நினைக்காம திடீர்னு பெருசா ஒரு நாள் திடீர்னு நினைவு வந்துருச்சு எனக்கு. பெருசா வெள்ளையா இருக்கிறது பெருசா தெரியுற மாதிரி எனக்கு ஒரு நினைவு வந்துருச்சு திடீர்னு. சரி, என்ன என்கிட்ட எப்பயுமே எனக்கு எனக்கு முன்னாடி பாபா இருந்து பேசுற மாதிரி எனக்கு அந்த மாதிரி பயிற்சி எல்லாம் பண்ணிட்டு இருப்பேன் நான். திடீர்னு இப்படி அப்படி ஒரு எண்ணம் வந்த உடனே அது அது என்ன பேசுதுன்னா, அந்த நான் தான் இது உன் மடியிலே உட்காந்துட்டு இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சது. அது மாயை தான் அப்படி பேசுறதுன்னு எனக்கு அப்ப தெரியல. அது மேல இருந்து உன் தலைக்கு மேல இருந்து நான் பேசுறேன் அப்படிங்கும், அப்புறம் உன் மடியில உட்காந்து பேசுறேன் அப்படிங்கும். அப்புறம் எனக்கு பாபா இப்படி எல்லாம் பேச மாட்டாரே அப்படின்னு யோசிப்பேன் நானு. நெகட்டிவா பேசும். எப்படி பாபா அப்படி யாரை பத்தி நெகட்டிவாலாம் எனக்கு பேசவே மாட்டாரே அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா மாயன்னு கண்டுபிடிக்க முடியல என்னால. ஒரு நாலு அஞ்சாறு நாள் தான் என்னால கண்டுபிடிக்க முடியுது. அந்த அளவுக்கு பாபா உருவ உருவத்துல வந்து அப்படி. ஆனா பாபா உருவத்துல வந்து சின்ன புள்ளியா வர முடியல. ஆனா பாபா மாதிரி பேச முடியல, பாபா மாதிரி பாசிட்டிவா பேச முடியல, எல்லாம் நெகட்டிவா தான் பேசுது. அஞ்சாவது நாள் தான் இது மாயையும் கண்டுபிடிச்சேன். அது பாருங்களேன், மாயை வந்து பாபா உருவத்துல வந்து கூட எப்படியெல்லாம் நம்மளை ஏமாத்த முடியும்.
இதோட நினைவாதான் பக்தியில வந்து சிவனை மாதிரியே ஜலந்தர்னு ஒருத்தன் இருப்பான். சோ அந்த ரூபத்திலே வந்து மாயா ஏமாத்துறதுனால உம் இதோடைய நினைவு சின்னம் எல்லாம் அங்க வருது. உம்
இப்ப ஏமாத்திருக்குன்றது சின்ன சின்ன டெஸ்ட் பேப்பர் வரும், அது வேற விஷயம். பெருசா இருந்ததை மட்டும் பாபா சொல்ல சொன்னாங்க. அனுபவங்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆஹ் ஒரு நாள் பாபா நாலரை மணியில என்ன சொல்றாருன்னா, சில குழந்தைங்களுக்கு உணவு கொடுக்கணும், உப்புமா செய்ய அப்படின்னு சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு நானும் உப்புமா செஞ்சு நல்லா பச்சை மிளகா எல்லாமே உளுத்தம் பருப்பு கடலப்பருப்பு எல்லாம் வேர்க்கடலை எல்லாம் போட்டு நல்லா சுவையா தான் செஞ்சேன். அப்புறம் செஞ்சு சரி கொஞ்சம் தட்டத்துல போட்டு வந்து பாபா சில குழந்தைங்களுக்கு நீங்க உணவு கொடுக்கணும்னு சொன்னீங்க, ஸ்வீகரம் பண்ண வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபா நினைவுல இருந்து சக்தி கொடுத்துட்டு ஸ்வீகரம் பண்ணுங்க அப்படின்னு உட்காந்து யோகா பண்ணிட்டு அப்புறம் அதை நான் சாப்பிட்டா அதுல உப்பும் இல்லை காரமும் எதுவுமே இல்லை. அப்புறம் சரி இருந்ததை போய் மறுபடியும் கொஞ்சம் போட்டு சாப்பிட்டா அது அவ்வளவு சுவையா இருக்குது. அப்பதான் எனக்கு ஓ உண்மையாலுமே சுவீகரம் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க, இது உண்மைதான் அப்படிங்கிறது எனக்கு பாபா புரியுது. அந்த பாபா கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எப்பயுமே பாப்தாதா வந்து என் தலை மேல கை வச்சு எனக்கு சக்தி கொடுக்குற மாதிரிலாம் நான் பயிற்சி பண்ணுவேன்.
ஒரு நாள் திடீர்னு தலை மேல கை வச்சு, திடீர்னு தலை மேல கை வச்சு கை நல்லாவே எனக்கு தெரியுது.
ஓ.
மணி நேரம் அப்படியே கை தலை மேல அப்படி கை வச்சது அப்படியே உணர்வுகள் அது நல்லாவே தெரியுது. யாராச்சும் அந்த தலை மேல கை வச்சா எப்படி இருக்குமோ
எப்படி இருக்கும்?
அதே மாதிரி கால் மணி நேரம் பாபா தான் என் தலை மேல கை வச்சு எனக்கு சக்தி கொடுத்தது. அவ்வளோ பெரிய அனுபவமா இருக்கு, ரொம்ப ஆனந்தமாவும் இருந்தது. எப்படிலாம் பாபா செய்வாரு. ஒரு நாள் மத்தியானம் மூணு மூணு மணிக்கு படுத்து அஞ்சரை வரைக்கும் தூங்கிட்டே இருக்கிறேன், முழிக்கவே முடியல. நான் கட்டில் படுத்து இப்படி கொஞ்சம் வெளியே நீட்டி இப்படி படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து யாரோ வந்து அப்படி கையை வந்து ஆட்டுறாங்க. ஆட்டி எந்திரு, அஞ்சரை மணி ஆயிடுச்சு, இன்னும் தூங்கிட்டே இருக்கு, எந்திரிச்சு நல்லாவே கை யாராச்சும் வந்து தொட்டு இப்படி எழுப்புனா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பாப்தாதா வந்து என்னை எழுப்பி கிளாஸ் போனது எழுப்பி விட்டாரு. இந்த மாதிரி எல்லாம் எனக்கு அனுபவத்தை பாபா கொடுத்தாரு. அப்புறம் ஆஹ் மனச மனதின் மூலமா சேவை செய்யறதுனால என்ன நடந்தது ஃபர்ஸ்ட் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். எங்க தங்கச்சி பொண்ணு அவங்க ஃப்ரெண்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல கோமா ஸ்டேஜுக்கு வந்துட்டாரு. ஒரு வாரமா ஸ்டேஜ்ல இருந்து ஒரு வாரம் கழிச்சு அந்த எங்க தங்கச்சி பொண்ணு ஃபோன் பண்ணாங்க, இப்படிதாம்மா என் ஃப்ரெண்டுடைய வீட்டுக்காரர் இப்படி இருக்கிறாரு, ஒரு வாரமா கோமா ஸ்டேஜ்லயே இருக்கிறாங்கம்மா. சரி சொல்லி சரி நான் பாபாட்ட பேசுறேன் அப்படின்னு. சரி நான் பாபாட்ட பேசுறேன், நீ வந்து ஒரு அரை மணி நேரமா எங்களுக்கு சக்தி வந்து அவங்களுக்கு கொடு அப்படின்னு சொன்னாரு. சரி பாபாட்ட அவங்க மதுரையில இருக்கிறாங்க, அவரை நான் பார்த்தது கூட இல்லை. நான் ஆஹ் உணர்ந்து அந்த ஆத்மாவுக்கு நீங்க ஒரு ஆத்மா, நீ உடல் இல்லை அப்படிங்கிற அந்த வைப்ரேஷனை கொடுத்துக்கிட்டு நீங்க கண்ணு வச்சு பாருங்க, பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்னு அந்த எண்ணத்தை உருவாக்கிட்டு அப்படியே சக்தி பாபாட்ட வாங்கி கொடுத்துக்கிட்டே இருந்தேன் அரை மணி நேரம். அப்புறம் பாபா திடீர்னு இப்ப போன் பண்ணி கேட்க சொல்லு அப்படின்னு முழிச்சிருப்பாரு. அப்புறம் உடனே என் தங்கச்சி பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி, சூர்யா அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணு, அவங்க பாபா அப்படி சொன்னாருன்னு ஃபோன் பண்ணி கேட்டா கண் முழிச்சிட்டாரு. அதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் அனுபவம், மனசால் சேவை மூலமா ஏற்பட்ட ஃபர்ஸ்ட் அனுபவம் அதுதான் எனக்கு. நானும் ரொம்ப ஆச்சரியமும் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா முதல் முதல்ல அப்பதானே எனக்கு என்னால புரியுது புரிய ஆரம்பிச்சது. ஓ, மனதின் மூலமா சேவை செய்யும்போது இவ்வளோ நன்மைகள் இருக்குன்றதை நான். அப்புறம் அதே அது ரெண்டு வருஷத்துல நடந்ததுதான் ஃபர்ஸ்ட் அனுபவம். அதுக்கப்புறம் நான் மதுபன் போனேன். போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ட்ரெயின்ல அந்த பாத்ரூம் பக்கமா ஒருத்தர் மனநோயாளி மாதிரி தெரிஞ்சாரு. அழுக்கான சட்டை போட்டிருந்தாரு, தலைக்கெல்லாம் எண்ணெய் இல்லை. நான் வந்து இந்த பக்கம் ரெண்டு பேர் படுக்கிற சீட் பக்கம் இந்த பக்கம் உட்காந்துட்டு அவரை பார்த்துட்டே இருந்தேன். அவர் வந்து கை இப்படி இப்படி பண்ணாரு, வாயில் வந்து என்னமோ முணுமுணுத்துக்கிட்டே இருந்தாரு. நான் பாபாட்ட டக்குன்னு சக்தி வாங்கி அந்த ஆத்மா அமைதி அடையட்டும் பாபா அப்படின்னு சொல்லிட்டு பாபாட்ட வாங்கி சக்தி கொடுத்துட்டே இருந்தேன் நான். அப்புறம் திடீர்னு அவர் அதை நிறுத்திட்டாரு. சரி நிறுத்தினோன்னா நானும் கண்டுக்காம மறுபடியும் அந்த தோழியெல்லாம் கொடுத்தோம்னா கோலம்பல் எடுத்து சாப்பிடலான்ட்டு ஒண்ணு சாப்பிட்டேன்.
அவர் என்ன பண்ணாரு, இந்த கீழே இப்படி பிரஷ்ல கீழே உட்காந்துட்டே அப்படி தள்ளுவாங்க இல்லைங்களா குப்பையெல்லாம், அந்த மாதிரி பிரஷ் எடுத்துட்டு கீழே உட்காந்து அப்படியே குப்பையெல்லாம் தள்ளிட்டு வந்தாரு. என்ன பக்கத்துல வந்து என்னை பார்த்தாரு. என்னை பார்த்தோன்னா இவர் என்னை பார்க்கலன்னு சொல்லிட்டு ஒரு கோலம்புல எடுத்து அவர் கொடுத்தாங்க. கொடுத்த உடனே எனக்கு அந்த பக்கம் மூணு பேர் படுப்பாங்க, அந்த சீட்ல ஒரு சகோதரி, என் கூட வந்த சகோதரி உட்கார்ந்து இருந்தாங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க, எது கொண்டு வந்தாலும் எல்லாரும் கொடுத்து சாப்பிடுற ஒரு நல்ல பழக்கம் அவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு மிச்சர் பாக்கெட்டும் இந்த ஆரஞ்சு பழமும் கொடுத்தாங்க. சின்னதா ஒரு மிச்சர் பாக்கெட்டு ஆரஞ்சு பழமும் கொடுத்தாங்க. அவர் அவர் கையில வாங்கிட்டு அப்படின்னு பார்த்துட்டு அவர் மடியிலையும் போட்டுட்டாரு.
ம்.
நான் கொடுத்த கோலம் போட்டுட்டாரு. அப்புறம் திடீர்னு அந்த கோலங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டாரு.
ம்.
என்ன ஆச்சரியமா இருக்குது, இவர் என்ன உணர்ந்திருப்பாரு.
ம்.
நான் எப்பவுமே எந்த பொருள் சாப்பிட்டாலும் பாபாவோட நினைவோட அந்த சக்தி, பாபா சக்தி கொடுக்க சொல்லிட்டு தான் சாப்பிடுவேன். ஒரு ரெண்டு வேர்க்கடல் எடுத்தா கூட என்னுடைய பழக்கம்னா பார்த்து பாபா சக்தி கொடுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அப்புறம் தான் அப்படி வாயில போடுவேன்.
ம். ம்.
அந்த ஒரு பழக்கம். அந்த டோலிக்கும் அப்படிதான் சக்தி கொடுத்து சாப்பிட்டதுனால என்ன அவர் உணர்ந்தாலும் எனக்கு இது வரைக்குமே என்னால கண்டுபிடிக்க முடியல.
ம்.
எப்படி அவர் உணர்ந்திருப்பாரு? பாபாட்ட சக்தி வாங்கி கொடுத்தது உணர்ந்தாரா, இல்ல அந்த டோலியில சக்தி கொடுத்து சாப்பிட்டது உணர்ந்தாரா? சிலர் வந்து அப்படி இருந்தாலும் உனக்குள்ள எல்லாம் மகானாத்மாக்கள் இருந்தாலும் என்னமோ தெரியல, அது அந்த சம்ஸ்காரம் தான் அவங்களுக்கு அப்படி இருக்கும் போல இருக்கு.
ம்.
அப்படி உணர்ந்துட்டாங்க, அந்த சக்தி உணர்ந்திருப்பார் போல இருக்கு.
ம்.
அதுதான் செகண்டா எனக்கு ஏற்பட்ட ஒரு நல்ல ஒரு அது மூலமா சேவை பண்ணும்போது இவ்வளவு மாற்றங்கள், அந்த வாய் மூலியமா சேவை பண்ணும்போது கூட இவ்வளவு மாற்றங்களை நான் உணரல.
முடியாது.
ஆனா மூலமா சேவை செய்யும் போது இவ்வளவு மாற்றங்கள் தெரியுது அப்படிங்கிறது எனக்கு பாபா புரியுது.
ம்.
இது ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்தாரு பாபா. அப்புறம் வெளியில நான் எப்பயுமே வெய்ய காலம் வந்தா வெளியில தான் உட்காந்து யோகா பண்ணுவேன்.
ம்.
அப்போ உட்காந்து யோகா பண்ணிட்டே இருக்கும்போது அந்த பறவைகள்லாம் கூட்டம் கூட்டம் பறக்கிற மாதிரி ஒரு அந்த உணர்வு அப்படி தெரியும்.
ம். ம். ம்.
அப்படின்னு தெரியும் இல்லைங்களா? நம்ம பறவை பறந்துச்சு நிறைய கூட்டம் கூட்டம் பறக்கும்போது நமக்கு தெரியுங்களா வெளியே உட்காந்து அந்த மாதிரி என்ன பறவைங்கெல்லாம் பறக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஒண்ணுமே இருக்காது.
ஆமா. ம். ஓ!
அந்த பறவை வந்து அவ்வளவு தூரத்துக்கு போயிருக்குதுன்றது எனக்கு பாபா உணர வச்சார்.
ம்.
சக்தி வந்து அவ்வளவு தூரம் பரவுது.
ம்.
கூட்டம் கூட்டம் பறவைகள், ஒரு நூறு பறவைகள் பறவுனா எப்படி இருக்கும், பறந்தா எப்படி இருக்கும் பாருங்க.
ம்.
அந்த மாதிரி அந்த இது அந்த மாதிரி தெரியும் எனக்கு. இப்படி பார்த்தா ஒண்ணுமே இருக்காது.
ம். ம்.
அப்பதான் பாபா எனக்கு புரிய வச்சார், அந்த சக்தி அந்த அளவுக்கு பரவி இருக்குன்னு புரிய வச்சார். ஒரு நாள் திடீர்னு திடீர்னு வானத்தை பக்கம் அந்த நட்சத்திரம் போல டக்குன்னு ஜொலிச்சுது. அது வரைக்கும் அந்த சக்தி போனது பாபா வந்து எனக்கு உணர வச்சார்.
பரவி இருக்கு, நம்ம யோகத்தின் பவர் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்குன்றது மாதிரி எனக்கு புரிய வச்சாரு. எங்க தங்கச்சி பொண்ணு ஒரு நாள் ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க. தூரத்துல இருந்து இப்படியே பார்க்கும்போது அவங்க நெத்தியில ஒளிக்கிரணங்கள் கலர் கலரா கலர் கலரா தெரிஞ்சது. இப்படி பார்த்த உடனே இப்படி சக்தி எல்லாம் இப்படி பரவுதுங்கிறது எனக்கு அப்ப நல்ல ஒரு அனுபவம் ஆச்சு.
ம்.
இப்படிலாம் கொடுத்தாரு. அது அதிகமா உட்காந்து வெளியே வந்து உட்காந்து எப்பயுமே நான் எல்லாத்துக்கும் அமைதி, எல்லாம் அமைதி அடையிட்டோம் அப்படின்னு
ம்.
அப்புறம் பாபா சொல்வாரு, ஒரு மாசத்துக்கு நீ வெளியில யாரையுமே பார்க்க கூடாது அப்படின்னு. சரிங்க பாபா, நான் பார்க்க மாட்டேன் பாபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாசம் வரைக்கும் நான் யாரையுமே பார்க்க மாட்டேன். வெளியில ஒருத்தர் கூட பார்க்க மாட்டேன். எங்க வீட்டுல இருக்கிறவங்களும் பார்க்க சம்மந்தப்பட்ட வெளியில யாரையுமே பார்க்க மாட்டேன் அப்படிலாம் பயிற்சி கொடுப்பேன்.
ம்.
ஏன்னா அப்பதான் நம்ம கண்களுக்கு அவ்வளவு சக்தி கிடைக்குதுங்கிறது எனக்கு தெரியும். டக்குன்னு செவுத்துல பார்க்கும்போது அந்த ஒளி வந்து டக்குன்னு வெள்ளையா தெரியும் எனக்கு, நட்சத்திரம் போல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அப்ப பவர்ஃபுல்லா நம்ம யோகா பண்ணும்போது தெரியுது. இப்ப ஒரு வாரத்துக்கு நீ போனே யார்கிட்டயும் பேசக்கூடாதுன்னு, நான் போனே பேச மாட்டேன். இப்படியெல்லாம் பயிற்சி கொடுத்தேன். நான் தனியா அந்த அளவுக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டே
ம்.
யோகா பண்ணாத, அமைதியா இருந்து என்னை நினைவு பண்ணு, இப்படியெல்லாம் பயிற்சி பண்ணு, இப்படியெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தாரு.
ம்.
வெளியில போய் என்னால போக முடியலன்னா கூட இப்படி வீட்டுலயே இருந்தபடியெல்லாம் எனக்கு பயிற்சி. அப்புறம் பாபா குழந்தையாயி ஒரு அஞ்சு மாசத்துல தீபாவளி வந்தது. ஃபர்ஸ்ட் தீபாவளி தான் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு நான் கொண்டாடினேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தீபாவளி வரும்போது பாபா முல்லையில சொல்லியிருந்தாரு, நீங்க வனவாசத்துல இருக்கிறீங்க, புத்தாடையெல்லாம் அணியக்கூடாது, தீபாவளி எல்லாம் கொண்டாடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி பாபா சொல்லிட்டாருன்னு புதுசு எடுத்து வச்சிருந்தேன். ஆனா அதை நான் போடலை, நான் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் பாபா கேட்டேன், பாபா நீங்க இப்படி சொல்லியிருக்கிறீங்க, நான் புது ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டேன், தீபாவளி எல்லாம் கொண்டாட மாட்டேன் பாபா அப்படின்னு. சரி நீ பட்டாசு எல்லாம் வெடிக்கிறதெல்லாம் வெளியில எல்லாம் எதுவும் பார்க்காத, அந்த டைம் யோகா பண்ணு அப்படின்னு.
ம்.
சரின்ட்டு சரி பாபான்னு சொல்லிட்டு யோகா தான் பண்ணேன். இது வரைக்கும் நான் எட்டு வருஷமா நான் தீபாவளி பார்க்கவே இல்லை, கொண்டாடவே இல்லை.
வாவ்.
அந்த டைம் ஆஹ் வீட்டுலதான் இருப்பேன்.
ம்.
இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. சத்தம் வந்து கேட்டுதான் ஆகணும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. வெளியில நின்று அந்த அழகா நான் ரசிச்சதே கிடையாது. நான் கண் நிமிர்ந்து கூட நான் எதுவுமே பார்த்தது இல்லை. எட்டு வருஷமா, ஒன்பது வருஷத்துல எட்டு வருஷமா நான் பாபா எப்படி சொல்றதா அவர் வழிப்படி நான் நடந்துட்டு இருக்கேன்.
ம்.
இப்படிதான் பாபா வந்து எனக்கு பயிற்சி கொடுக்குறாரு, நிறைய அனுபவத்தை கொடுக்குறாரு.
ம்.
மாயை அடிக்கடி டெஸ்ட் பேப்பர் கொடுத்தாதான் நம்ம முன்னேற முடியும். டெஸ்ட் பேப்பர் வராம எப்படி முன்னேற முடியும்?
ம். கண்டிப்பா.
இப்ப மாயை வருதுன்னு யோகா பண்ணாமே விட்டுறாங்க பாபா குழந்தை, கைவிட்டு போய் கொஞ்சம் முயற்சி பண்ணா அவருடைய அன்பையும் உணரலாம், அவர் மீது நம்பிக்கை வச்சா நம்ம எல்லாத்தையும் மீது நம்ம வெற்றி அடையணும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாபா குழந்தையும் உணரணுன்றதுதான் என்னுடைய சங்கல்பம்.
ம்.
ம். கண்டிப்பாக சிஸ்டர், நிறைய பேருக்கு அது உதவியாக இருந்திருக்கும். ஸோ இன்னும் கூட உங்களுடைய அனுபவங்கள்லாம் சீக்கிரமாக அடுத்த வீடியோவில் எதிர்பார்க்குறோம். ஓகே சிஸ்டர், வேற ஏதாவது இருக்கா சொல்கிறதுக்கு?
அதான் எல்லாம் செய்பவர் அவர் செய்பவர் செய்து கொண்டிருக்கிறார்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா. அது பாபாவோடவே வாழறது அப்படின்னா எப் என்ன அப்படிங்கிறது தான் நீங்கள் இப்போ சொல்லியிருக்கிறீங்க. ஸோ அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், குறிப்பாக புது குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நமக்கு இந்த அனுபவம் வரலையே அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக அவர் அனுபவம் கொடுப்பார். நமக்கு நிச்சய புத்தி இருக்கணும், அவ்வளவுதான். ஓகே சிஸ்டர், நன்றி. ஓம் சாந்தி சிஸ்டர், thank you. Om Shanti sister.
ரொம்ப நன்றிங்க.
ஓம்.